ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்களே, குழியை வெட்டினான், அதை ஆழப்படுத்தினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் என்று சொல்லப்பட்ட வார்த்தையை நாம் நினைவு கூற வேண்டும். இன்றைக்கு அநேகர் உங்களை அவதூறாக பேசுகிறார்கள், மறைமுகமாக உங்களுக்கு குழி வெட்டுகிறவர்களாக இருக்கிறார்கள். எப்படியாவது அந்த குழியில் உங்களை தள்ளிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இங்கே தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கான திட்டத்தை பேசி கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என்னை தான் தள்ளிட்டாங்களே அப்படின்னு. கிடையாது. தேவன் ஒருபோதும் அநீதியான நியாய தீர்ப்பு செய்கிறவர் அல்ல. அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அப்ப அவர் நீதியாக உங்களுக்கு நியாயம் செய்ய போகிறார். உங்க கஷ்டம்லாம் அவருக்கு தெரியும். அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு விட்டுட்டு இருக்கிற கர்த்தர் அல்ல. பாருங்க, பரிசுத்த வேதாகமத்திலும் கூட இதே போல பாடுபட்டாங்க, இதே போல நடந்துச்சு. நடந்துச்சா இல்லையா? நீங்களே சொல்லுங்களேன். தானியேல் கர்த்தருக்கு பிரியமானபடி நடந்து கொண்டார். அவர் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கர்த்தருக்கு மாத்திரம்தான் கொடுப்பேன், நான் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னது நிமித்தமாக அவர் எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி தேவையில்லாத வேலைகளெல்லாம் பார்த்தாங்க. எப்படியாவது பழி வாங்க வேண்டும். இன்றைக்கு கூட உங்க வாழ்க்கையில எப்படியாவது பழி வாங்கிடணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத வாழ்க்கை வார்த்தையெல்லாம் விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களா? உங்களை வேதனைப்படுத்துறாங்களா? கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. உங்களை வேதனைப்படுத்துறவங்கள இன்றைக்கு கர்த்தர் என்ன செய்ய போகிறாருன்னு பாருங்க. அவங்க அப்படி செய்துட்டு இருக்கிறாங்க. தானியேலுக்கு ரகசியமாக சில காரியங்களை செய்து எப்படியாவது தானியேலை சாகடிச்சிடணும், அவன் உயிரோட இருக்கக்கூடாது, அவன் நமக்கு ஃபேவரா இல்லை. இன்னைக்கு அப்படிதான் எல்லா கதையிலையும் இருக்கு. நீங்க அவங்களுக்கு ஃபேவரா இல்லைன்னா அவங்க உங்களை என்ன செஞ்சிருவாங்க? எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துறதுக்கு ரெடியா இருப்பாங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல, குடும்ப வாழ்க்கையில, எங்க போனாலும் இந்த பொறாமை என்ன செய்து எழுந்திருக்கு. தானியேல சிங்கத்தின் வாயில போட்டு அவனை இரையாக்கிரணும்னு முடிவு பண்ணாங்க. பசியோடு காத்திருக்கிற சிங்க கெபி தூக்கி போட்டாச்சு. ஆனா சிங்கங்கள் தானியேலை ஒண்ணுமே செய்யல. இவர்கள் நினைத்தார்கள் சிங்கங்கள் தானியேலை தின்றும், அவ்வளவுதான், அவன் சாப்டர் க்ளோஸ், இனி அவன் எந்திரிக்கவே முடியாதுன்னு. ஆனா நடந்தது என்ன? அவன் எழுந்திருந்தான். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா அந்த சிங்க கபில இருந்து அதிகாலை வேளையில ராஜா சொல்றாரு, உன்னை நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை